ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமதம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்து ஒழுக வேண்டும். மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மறுவு பெண்ணாசையை மறக்கவே வேண்டும். உனை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்த வேளே. தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே. ஆ, ஆ, வானார்ந்த புதியின் இசை வளர்கின்ற மதியே, மன்னிய மூவேந்தர்கள மடி வளர்ந்த மகளே, தேனார்ந்த தீசுனை சார் திருமாலின் குன்றம் தென்குமரியாயின செங்கூர் கொள் செல்வி. காணார்ந்த தேனே கற்கண்டே நற்கனியே கண்ணே கண்மணியே, அக்கட்புலம் சேர் தேவி, ஆனாத நூற்கடலை அழித்து அருளும் அமிழ்தே. அம்மேனின் சீர் முழுதும் அறைதல் யார்க்கு எளிதே, அறைதல் யார்க்கு எளிதே.